அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி ஒன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். முதலிரவு அறைக்குள் சஞ்சய் வரவுக்காக காத்திருக்கிறாள் நந்தனா. ஒருவித பதற்றம் அவளை தொற்றி இருக்கிறது. சஞ்சய் தகப்பனாகும் தகுதியை இழந்து நிற்கிறான். அந்த உண்மையை அறியாது தன்னை மனைவியாக்கிக் கொண்டான். அறிந்திருந்தால் இந்த திருமணம் நடந்திருக்குமா? சந்தேகமே. நாளை கண்டிப்பாக சஞ்சய்க்கு உண்மை தெரிய வரும். ஏன் என்னிடம் இதை மறைத்தாய் என்று கேட்பான். என்ன கூறுவது? உண்மையை அறிந்திருந்தும் நீ எப்படி எனக்கு மனைவியானாய் என்ற கேள்வியும் எழும். தன் மீது அவன் சந்தேகம் கொள்ளவும் வாய்ப்புள்ளது. காசுக்கு ஆசைப்பட்டுதானே என்னை திருமணம் செய்து கொண்டாய் என்ற ஒரு வார்த்தை அவன் நாவிலிருந்து வந்துவிட்டால் அந்த கணம் அவள் மனம் செத்து போகும். அதற்காக அவனை குறை கூறிவிடவும் முடியாது. அவன் இடத்தில் யாராக இருந்தாலும் இப்படி ஒரு சந்தேகம் எழதானே செய்யும். தனக்கு தெரிந்த அனைத்து கடவுள்களையும் மனதில் கொண்டு வந்து நிறுத்தி மனதார தன் உண்மை காதலை அவனுக்கு புரிய வைக்குமாறு அவள் வேண்டிக் கொண்டாள். இதே நேரம் தன் நண்பர்களை வழி அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் வரும் சஞ்சயின் செல்போன் ஒலித்தது. டிஸ்பிளே பாலு என்று காட்ட அழைப்பை ஏற்றவன், சொல்லு பாலு என்றான். சார், முதல்ல நீங்க என்ன மன்னிக்கணும், ஒரு தவறு நடந்து போச்சு என்றான். தவறா? என்ன தவறு? சார், உங்க கல்யாணம் திடீர்னு நடந்துருச்சு. நீங்களும் இன்னைக்கு நடக்க இருந்த மீட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ண சொன்னீங்க. நானும் கேன்சல் பண்ணிட்டேன். ஆனா மிஸ்டர் ஹென்ரிக்கு அனுப்ப வேண்டிய மெயில் ஏதோ நெட்வொர்க் பிரச்சனையால சென்ட் ஆகல. நானும் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணேன், ஆனா முடியல. சரி அப்புறமா அனுப்பலான்னு நினைச்சு விட்டுட்டேன். ஆனா மறந்துட்டேன் சார். இப்ப மிஸ்டர் ஹென்றி உங்களுக்காக ஹோட்டல் சோழால வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன சார் பண்ணட்டும்? ஓ நோ. சரி பரவாயில்ல, தெரியாம நடந்த தப்பு தானே, நான் பாத்துக்கிறேன் என்றவன் உள்ளே வந்து கார்கியை எடுத்துக்கொண்டு நந்தனா எண்ணிற்கு அழைத்தபடியே வெளியே வந்தான். நந்தனா அழைப்பை ஏற்க, சாரி நந்தனா, தவிர்க்க முடியாத ஒரு மீட்டிங், இதை கேன்சல் பண்ண சொல்லி செக்ரட்டரி பாலு கிட்ட சொல்லி இருந்தேன். ஆனா அவரு மறந்துட்டாரு. நான் வரும்போது விடிஞ்சிடும், நீ தூங்கு. Sorry dear. பரவாயில்ல, இதுக்கே சாரி கேக்குறீங்க, நீங்க போயிட்டு வந்துடுங்க. Thank you dear என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு காரின் கதவை திறக்க, அண்ணா நீ இந்த நேரத்துல எங்க போற? சஜனின் குரல் பின்னால் இருந்து கேட்க தலையை திருப்பி பார்த்தான். பின்னால் நிற்கிறான் சஜன். மிஸ்டர் ஹென்ரியோட இன்னைக்கு நடக்க இருந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ண சொல்லி பாலு கிட்ட சொன்னேன். ஆனா ஏதோ நெட்வொர்க் பிரச்சனையால மெயில் சென்ட் ஆகலையாம்.
திரும்பவும் மெயில் அனுப்ப அவர் மறந்துட்டாரு. அவர் ஹோட்டல் சோழால எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் போயிட்டு வந்துடுறேன், நீ கார் கீய கொடு, நான் பாத்துக்கிறேன், நீ ரூமுக்கு போ. இல்லடா, அவர் என்ன பாக்குறதுக்காக தான் வந்திருக்காரு. அவருக்கு என்னையும் தெரியும், நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசிக்கிறேன், நீ ரூமுக்கு போ என்றவன் கார் கீயை அவனிடமிருந்து வாங்கி கொண்டு புறப்பட்டு விட்டான். தலையை இருபுறமும் அசைத்து சிரித்தவன் மெல்லிய புன்னகையோடு வீட்டிற்குள் வந்து கதவை வெறுமனே சாத்திவிட்டு அறையை நோக்கி நடந்தான். இதே நேரம் உடுத்தி இருந்த பட்டு சேலையை அகற்றிவிட்டு வேறு உடைக்கு மாற தயாராகி கொண்டிருந்தாள் நந்தனா. அறைக்குள் வந்த சஞ்சய் அந்த காட்சியை கண்டு அப்படியே நின்று விட்டான். மாறாப்பை அகற்றிவிட்டு கொசுவத்தை உருவ அவள் தயாராக நிற்கும் அந்த காட்சி அவள் உடல் அழகை அப்பட்டமாக காட்ட சத்தமில்லாமல் அவள் அருகில் வந்தவன் அவள் கொடியிடையை சுற்றி வளைத்து ஆழமாக இறக்கி தைத்த ரவிக்கை வழியே எட்டி பார்க்கும் அவள் இளமை ததும்பும் மார்பில் குனிந்து முத்தமிட்டான். கண்ணாடி முன் நின்றிருந்தவள் அவன் அருகில் நெருங்கும் போது பார்த்து விட்டாள். உருவி வைத்திருந்த சேலை நந்தனா கையிலிருந்து நழுவி போனது. எதிர்பாராத முத்தம் அவள் உடலின் மொத்த உணர்ச்சிகளையும் தட்டி எழுப்ப போதை ஜிவ்வென்று தலைக்கேறியது. அவள் விழிகள் பாதி மயங்க அவன் மீது சாய்ந்தாள் நந்தனா. அவள் கொசுவத்தை இழுத்து உருவி சேலைக்கு விடுப்பு கொடுத்தவன் அவளை வாரி அணைத்து அவள் உடல் முழுவதும் முத்தங்களை பொழிந்தான். சொக்கி போனவளை அப்படியே தூக்கி வந்து படுக்கையில் சாய்த்து அவளை ஒரு பூ போன்று கையாண்டு மெல்ல அவள் மீது படர்ந்தேறினான். வெளியே காரின் சத்தம் கேட்கும் போது நந்தனா உடலில் ஆடையாகி கிடந்த சஞ்சய் செல்லை எடுத்து பார்த்தான். அது நான்கு பதினைந்தை காட்டியது. அவன் மார்பில் சாய்ந்து கிடக்கும் நந்தனா மெல்ல தலை உயர்த்தி, இந்த நேரத்துல யாரு என்று கேட்டாள். நான் போக வேண்டிய மீட்டிங்க்கு சஜன் போயிருந்தான்ல, அவன் தான் திரும்பி வரான். ஓ அப்படியா? அவளை இறுக்கமாக கட்டி கொண்டவன் அவள் பின் கழுத்தில் அழுத்தி முத்தமிட்டபடியே, சீக்கிரமா குழந்தை பெத்துக்கலாமா என்று கேட்டதும் அவள் முகம் இருண்டு போனது. அதை கண்டவன், ஏய் என்னாச்சு, குழந்தைய பத்தி பேசினதும் முகம் இருண்டு போச்சு? இல்லை என்று அவள் தலையசைத்தாள். ஆனால் பயம் அவளை முழுமையாக ஆட்கொள்ள அது அவள் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அதை கண்டு சிரித்தவன், என்னாச்சு என்று கேட்டான். இல்லை என்று அவள் தலை அசைக்கும் போது எங்கே அவனுக்கு உண்மை தெரிந்து விடுமோ, தான் உளறி விடுவோமோ, தன்னை சந்தேகிப்பானோ எண்ணங்கள் அவள் மனதில் அலைமோத அவளால் அவன் முகத்தை கூட பார்க்க முடியவில்லை. அவள் தாடையை பிடித்து உயர்த்தியவன், என்னாச்சு, எதையோ நினைச்சு பயப்படுற மாதிரி தெரியுதே சந்தேகமாக அவன் கேட்க, அதை கேட்டு அவள் அதிர்த்து போனாள். அவள் முகம் அவளுக்கு எதிராக சதி செய்கிறதே, அகத்தின் அழகை முகம் இப்படியா காட்டிக் கொடுக்க வேண்டும்? சிரிக்க முயன்றவள் முடியாமல் தவித்தாள். நந்தனா, எனக்கு உன்னை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. உன்னை ஒரு ராணி மாதிரி பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீரை கூட வரவிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
உன்னை ஒரு பூவாதான் பாக்குறேன், அதை கசங்க விட மாட்டேன். குழந்தை பெத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். வலிகளையும் வேதனைகளையும் பெண்கள் அந்த நேரத்துல சகிச்சுக்கதான் வேணும். ஆனாலும் உனக்கு அந்த வலியை கூட கொடுக்க கூடாதுன்னு டாக்டர்ஸ் கிட்ட நான் சொல்லிடுறேன். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பேச பேச அவள் மனதில் இருந்த பயம் மெல்ல அகல ஆரம்பித்தது. அவன் தன்னை உயிராக நினைக்கிறான், கண்டிப்பாக தன்னை தவறாக நினைக்க மாட்டான் என்ற நம்பிக்கை அவள் மனதில் உருவானது. அவன் மார்பில் சாய்ந்தவள், அதெல்லாம் சரிதான், ஆனா இந்த படுக்கையில பெண்கள் கொஞ்சம் கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக்க தான் ஆசைப்படுவாங்க. இப்படி பூ மாதிரி கையாள வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பொண்ணுக்கு தான் தன்னுடைய புருஷனுக்கு தன் மேல இருக்கிற அந்த தீராத ஆசையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்காது? எனக்கும் அந்த ஆசை நிறையவே இருக்கு. நாணத்தோடு அவள் கூற, அப்படிங்களா, அப்ப சரி என்றவன் அவளை வாரி அணைத்து இறுக்கமாக இன்னும் இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்து அவள் உடலில் அழுத்தி முத்தங்களை பொழிந்து தீராத தன் இளமை பசியை தீர்த்து கொள்ள முயன்றான். சஜன் காரை பார்க் செய்துவிட்டு காரில் இருந்து இறங்கி வீட்டை நோக்கி திரும்ப யாரோ வீட்டு வாசலில் இருந்து ஓடி மறைவது போல் அந்த மெல்லிய நிலா வெளிச்சத்தில் கண்டான். அந்த உருவம் ஓடிய திசைக்கு சென்று பார்க்கவும் செய்தான். ஆனால் ஒருவரும் இல்லை. இரவு அல்லவா, ஏதும் செடி கொடிகள் அசைந்திருக்கும். அதை பார்த்து தான் தான் ஏதோ உருவம் என்று நினைத்து விட்டோம் என்று நினைத்தவன் திரும்பி வர அந்த பெரிய மரத்தின் பின்னால் மறைந்து நின்று கொண்டிருந்த அந்த உருவம் சத்தமில்லாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்று சுவர் ஏறி வெளியே குதித்து ஓடியது. படுக்கைக்கு வந்த சஜன் எழும்போது மதியம் பனிரெண்டு மணி ஆகிவிட்டது. குளியல் அறைக்கு சென்று திரும்பியவன் ஹாலுக்கு வரும்போது தன் அம்மாவோடு போனில் பேசிக் கொண்டிருக்கிறாள் நந்தனா. ஸ்பீக்கரில் போட்டுதான் பேசுகிறாள். அவள் அருகில் சஞ்சயும் அமர்ந்திருக்கிறான். ஏம்மா வரமாட்டேன்னு சொல்றீங்க? நந்தனா, சஞ்சய் சஜன் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்கம்மா. ஆனா அவங்க அளவு இந்த ஊர் உலகம் நல்லதில்ல. பிருந்தா வயசு பொண்ணு, அவளோட அங்க வந்து தங்குனா தேவையில்லாத வதந்திகள் ஊருக்குள்ள பரவும். அது தேவையா? பிருந்தாவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தா நானும் பிருத்திவியும் அங்க வந்து தங்குறதுல தப்பில்ல. ஆனா இப்ப முடியாதுமா, அது சரிப்பட்டு வராது. என்னம்மா இது, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, பிருந்தா வேலைக்கு போயிடுவா, தம்பி காலேஜுக்கு போயிடுவான், உங்களை பாத்துக்க அங்க ஆட்கள் இருக்காங்க. ஆனாலும் நான் உங்களை பக்கத்துல வச்சு பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேம்மா. எனக்கு உங்க கூட இருக்க ஆசையா இருக்குமா? எனக்கு கூட ஆசையாதாம்மா இருக்கு. ஆனா வேண்டாம், நீ சஞ்சய் தம்பிக்கும் சஜன் தம்பிக்கும் புரியவை. இல்லம்மா, அவள் ஏதோ கூற வர, நீ இப்ப எதுவும் பேசாத, நான் போனை வைக்கிறேன், நீயே யோசிச்சு பாரு, உனக்கே புரியும் என்றவர் அழைப்பை துண்டிக்க அப்படியே திரும்பி தன் அறைக்கு வந்த சஜன் கார் கீயை எடுத்துக்கொண்டு மாடி இறங்கி வந்தான். வாசலை நோக்கி வேகமாக செல்பவனை கண்ட சஞ்சய், டேய் சஜன், எங்கடா போற என்று கேட்டான். இதோ வரேனா பசிக்கலையா? பசிக்குது. நம்ம வீட்டுக்கு இன்னும் மூணு பேர் வராங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா ஒன்னா சாப்பிடலாம். யாருடா அது? நான் கூப்பிட்டுட்டு வரேன், நீ பாரு என்றவன் வெளியே வந்து காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். பிருந்தா தன் அம்மாவுக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்க அதை கையில் வாங்கியவர் தட்டை நழுவ விட உணவு கீழே வீழ்ந்து சிதறியது. ஐயையோ, கீழே கொட்டிடுச்சேம்மா, அம்மா கவலையோடு கூற, பரவாயில்லம்மா, நான் சுத்தம் செய்யறேன் என்றவள் சென்று பக்கெட்டில் தண்ணீரோடு வந்தாள். துணி ஒன்றை வைத்து தரையை அவள் சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போதுதான் சஜன் உரிமையோடு அறைக்குள் நுழைந்தான். பிருந்தா அம்மா அறைதானே என்று நினைத்து உள்ளே நுழைந்தவன் குனிந்து தரையை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பிருந்தாவை கண்டு திகைத்து நின்றான். யாரோ முன்னால் வந்து நிற்பதை கண்டு திடுக்கிட்டு கீழே இறங்கி கிடக்கும் தன் சுடிதார் கழுத்தை இடது கரத்தால் பிடித்தவள் தலையை உயர்த்தி பார்த்தாள். சஜன் பேய் அறைந்தது போல் நிற்கிறான். நாவை கடித்து கொண்டவள் எழுந்து நின்றாள். அப்போதுதான் அம்மா சஜனை கண்டார். தம்பி நீங்களா, வாங்க வாங்க என்று அழைக்க தன் நிலைக்கு வந்த சஜன் அவர் அருகில் வந்தான். உங்களை வீட்டுல வந்து தங்க சொன்னோம்ல, ஏன் முடியாதுன்னு சொன்னீங்க? இல்லப்பா, நான் அத நந்தனா கிட்ட தெளிவா சொல்லிட்டேன். நீங்க தெளிவா சொன்னத நானும் கேட்டேன். நீங்க வாங்க. இல்லப்பா, அது சரிப்பட்டு வராது, எல்லாம் சரிப்பட்டு வரும் என்று கூறியவன் குனிந்து அவரை தூக்கி கொண்டு வாசலை நோக்கி நடந்தான். ஐயோ தம்பி, பிருத்வி காலேஜ் போயிருக்கான், அதனால என்ன? அவனை போன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லலாம். பிருந்தாவை உங்க கூட வர சொல்லுங்க. ஐயோ தம்பி, எனக்கு கீழே விடுங்க, நான் நடந்து வரேன். உங்களுக்கு உடம்பு முடியலல்ல, நான் உங்களை தூக்கிட்டே போறேன் என்று கூறியவன் அவரை கொண்டு வந்து காரில் அமர்த்த பின்னால் ஓடி வந்தாள் பிருந்தா. பிருந்தா, நீ கார்ல ஏறு, அம்மா கூற. இல்லம்மா, பிருத்வி வந்ததும் நானும் பிருத்வியும் அக்கா வீட்டுக்கு வரோம், இப்ப நீங்க போங்க என்று கூறினாள். அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு காரை அங்கிருந்து கிளப்பினான் சஜன். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.